बैरियां पिच्छे जुलदे यार तुम।
ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370வது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடைபெற்றுள்ள மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் இதுவாகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக சவுதி அரேபியாவில் இருந்தபோது இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அமெரிக்கா துணை அதிபர் ஜேடி வான்ஸ் 4 நாள் அரசுமுறை பயணம் இந்தியாவில் இருக்கும் சமயத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரில் தீவிர தாக்குதலை அடுத்து தனது சவுதி அரேபியா பயணத்தில் நடுவில் பிரதமர் மோடி டெல்லி திரும்பிவிட்டார். அண்மையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சையத் அசீம் முனீர் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை குறிப்பிட்டு உலகில் எந்த சக்தியாலும் காஷ்மீர் பாகிஸ்தானிலிருந்து பிரிக்க முடியாது என்று கூறியிருந்ததும் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்துள்ள சமயத்தில் கவனம் பெறுகிறது. பஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானிலிருந்து பல்வேறு வகையான எதிர்வினைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கான பாகிஸ்தானின் முன்னாள் தூதரக அதிகாரி அப்துல் பாசித் தெரிவித்துள்ள கருத்துக்களும் தற்போது முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்தியாவில் எந்த ஒரு சாகசத்தையும் முறியடிக்க பாகிஸ்தான் முழு அளவில் தயாராக உள்ளது என்று நான் நம்புகிறேன். இந்த முறை பாகிஸ்தானில் பதில் பொருத்தமானதாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை என்று அவர் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் மக்கள் கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெஸ்டி ரஹ்மான் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இவ்வாறு எழுதியுள்ளார். பஹல்காமில் நடைபெற்ற துயரமான பயங்கரவாத தாக்குதலை கண்டிருக்கின்றேன். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக பாகிஸ்தானை நோக்கி இந்தியாவில் விரல் நீட்டுவது ஒரு பொதுவான எதிர்வினையாகும். இந்தியா தனது தோல்விகளை தடுக்க தவறிவிட்டது. எல்லை கட்டுப்பாடு கோட்டில் மூலோபாய நிலைத்தன்மையை மற்றும் பொறுப்பான ஈடுபாட்டிற்கு அழைப்பு விடுவிக்கும் நியாயமான கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. அவை கேலி செய்யப்படும் நிலையில் இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு எந்தவித விசாரணையும் இல்லாமல் பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் என இந்தியாவின் வலதுசாரிகள் அழைப்பு விடுப்பார்கள் என்று ஜெஸ்டி ரகுமான் தனது பதிவில் கூறியுள்ளார். எக்ஸ் வலைத்தள பயனரும் பாகிஸ்தானியருமான உமார் அசார் ஜெனரல் முனீர் பகிர்ந்த ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார். அதில் பாகிஸ்தான் தனது காஷ்மீர் சகோதரர்களை தனித்துவிட முடியாது என்று ஜெனரல் முனீர் தெரிவித்துள்ளார். 5 நாட்களுக்கு முன்பு ஜெனரல் முனீர் வெறித்தனமான உரையொன்றை நிகழ்த்தினார். இந்திய ஆக்கிரமிப்பிற்கு எதிரான போராட்டத்தில் பாகிஸ்தான் தனது காஷ்மீர் சகோதரர்களை தனியாக விட்டுவிட முடியாது என்று அவர் அறிவித்திருந்தார். ஆரம்பத்தில் தோன்றியதை விட தற்போது இந்த கருத்து மிகவும் தவறானதாக தெரிகிறது. ஜெனரல் இது போன்ற கருத்தை வெளியிடக்கூடாது. இவ்வாறு உமார் அசார் அந்த பதிவில் தெரிவிக்கின்றார். உமார் அசாரின் இந்த பதிவு மறுபகிர்வு செய்த பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆய்வாளர் ஆயிசா சித்திக் இந்தியாவின் காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இதுபோன்ற கருத்துக்கள் எந்த திசையில் செல்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று எழுதியுள்ளார். ஜெனரல் முனீரின் பதிவு பற்றி கருத்து தெரிவித்துள்ள தி ஆங்கில செய்தித்தாளின் ராஜதந்திர விவகார ஆசிரியர் சுகாசினி ஜைதர், கடந்த வாரம் பாகிஸ்தான் ராணுவ தளபதி உரை இப்போது அதிமுக்கியத்துவம் பெற்று தலைப்பு செய்திகளில் இடம்பெற்றுள்ளது. இந்த கருத்து காஷ்மீரில் வன்முறையை தூண்டுவதாகவும் மற்றும் பிரிவினையை வருவதாகவும் உள்ளது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் உரைக்கும் தொடர்பு இருக்கலாம் என தெரிகிறது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கான முன்னாள் பாகிஸ்தான் தூதர் உசைன் ஹக்னி தனது எக்ஸ் பக்கத்தில் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான ஹமாஸின் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு காசா சோகத்தில் மூழ்கியுள்ளது. சாத்தியமான விளைவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலும் ஹமாஸ் தாக்குதலும் இணையானது. இந்த பயங்கரவாத தாக்குதலை நாகரிகம் உள்ள அனைத்து நாடுகளும் மக்களுக்கு தெளிவாக கண்டிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் சர்வதேச விவகார ஆய்வாளர் ஹமார் ஜீமா பஹல்காமில் நடந்த தாக்குதல் குறித்து அமெரிக்கா முஸ்லிம் அமைப்பின் நிறுவனர் சஜித் தாரிடம் பேசியுள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற கால நேரம் பல செய்திகளை உள்ளடக்கியுள்ளதாக சஜித் தாரர் கூறியுள்ளார். இந்த தாக்குதலால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் மோசமடையும் என்று கூறும் சஜித் தாரர், சர்வதேச அளவில் இந்தியா ஒரு அடையாளத்தை பெற்றுள்ளது. காஷ்மீரின் நிலைமை மேம்பட்டு வந்தது. சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் வருகை தந்தனர். ஆனால் மேம்பட்டு வந்த நிலைமை சீர்குலைக்க மீண்டும் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறினார். இந்தியாவின் பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் விரல் நேரடியாக பாகிஸ்தானை நோக்கி நீட்டப்படுகிறது என்று காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் குறித்து பாகிஸ்தான் செய்தி சேனல் ஜாமா டிவியில் தொகுப்பாளர் தெரிவித்துள்ளார்.